IBC Bakthi Paravasam இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இம்முறை திருவண்ணாமலையில் அனைவரும் வருக, அனுமதி இலவசம்.
விநாயகனே வெவ்வினையை வேறறுக்க வல்லான், விநாயகனே வேட்கை தணிவிப்பான். ibc பக்தி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் திரையிசை பின்னணி பாடகர், நாட்டுப்புற இசை பாடகர் Velmurugan பேசுகிறேன். அதாவது என்னதான் நம்ம திரையில பாடல்கள் பாடியிருந்தாலும், நாட்டுப்புற பாடல்கள் பாடியிருந்தாலும் அது வந்து நம்மளுடைய புகழை கொடுக்கும், கண்டிப்பாக வருமானத்தை கொடுக்கும். ஆனால் அதையும் தாண்டி பக்தி பாடல்கள் பாடும்பொழுது நமக்கு மனசுக்கு ஒரு நிம்மதியை கொடுக்கும். அதே நேரத்தில் இறைவனை பாடல் மூலமாக போய் நம்ம வந்து சென்றடையிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். அகிலம் எல்லாம் முன்னாட்சி அம்மா உந்தன் அருளாட்சி, அகிலம் எல்லாம் முன்னாட்சி அம்மா உந்தன் அருளாட்சி. பஸ்ஸு, காரு, டூ வீலர் இப்படிங்கிற டிராஃபிக்கில் மனசை இருக்கும் அந்த சூழ்நிலை மறந்து இளந்தென்றல் வீசும், பறவைகள் பேசும், பசுமை படர்ந்திருக்கும் அந்த சூழலில் திறந்தவெளி அரங்கில் அமைக்கப்பட்டிருக்கும் பிரம்மாண்ட மேடையில் நாங்கெல்லாம் பாட வரோம். உள்ளத்திலே நீ இருக்க, உன்னை நம்பி நான் இருக்க, வெள்ளி மலையான் மகனே வேலையா. ஆகஸ்ட் பதினைந்து ibc Bakthi Paravasam நிகழ்ச்சி வந்து திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் வட்டம் சேந்தமங்கலம் அங்காள பரமேஸ்வரி அம்மன் திருக்கோயில் வளாகத்தில் இந்த இசை நிகழ்ச்சி நடக்க போகுது. அனைவரும் வர வேண்டும், அண்ணாமலையார் அருளை பெற வேண்டும். நன்றி, வணக்கம்.
ibc Bakthi Paravasam இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இம்முறை திருவண்ணாமலையில் அனைவரும் வருக, அனுமதி இலவசம்.